Dear students, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலத்தில் 1000 கேள்விகளை கற்றுக்கொள்ளுங்கள். பாடம் 3. Question number 101. Could I borrow some money for a week? நான் ஒரு வாரத்தில் திருப்பி தரும்படியாக கொஞ்சம் பணம் இரவல் வாங்கிக் கொள்ளலாமா என்பது இதனுடைய பொருள். கேன் என்ற வார்த்தையை போட்டு இதே கேள்வியை கேட்கலாம். ஆனால் குட் என்பது பயன்படுத்தினால், குட் என்ற வார்த்தையை பயன்படுத்தினால் இன்னும் பணிவான ஒரு வேண்டுகோளாக இருக்கும். 102. Could I have a cup of coffee please? எனக்கு ஒரு கப் காஃபி கிடைக்குமா என்பது இதனுடைய அர்த்தம். 103. Could I have some more of that chocolate biscuits? இன்னும் கொஞ்சம் சாக்லேட் பிஸ்கட் நான் எடுத்துக்கொள்ளலாமா என்பது இதன் பொருள். 104. Could I leave a message for him please? நான் அவருக்கு ஒரு செய்தியை சொல்லலாமா என்பது இதனுடைய பொருள். 105. Could I leave now? நான் இப்பொழுது புறப்படலாமா? 106. Could I look at the blue pen in that case? அதாவது ஒரு கடையிலே பொருட்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு பேனாவை வாங்குவதாக உள்ளோம். அப்பொழுது பல பேனாக்கள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. அந்த பெட்டியிலே உள்ள அந்த ப்ளூ கலர் பேனாவை பார்க்கலாமா என்பது இதன் பொருள். 107. Could I smoke here? நான் இந்த இடத்துல புகைப்பிடிக்கலாமா என்பது கேள்வி. 108. Could I use your telephone? உங்களுடைய தொலைபேசியை நான் பயன்படுத்தலாமா என்பது இதன் பொருள். 109. Could you babysit for us on Saturday? Babysit என்றால் குழந்தையை பார்த்து கொள்ளுதல். நமக்கு தெரிந்த ஒருவரிடத்தில், ஒருவேளை உறவினராக இருக்கலாம் அல்லது சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், சனிக்கிழமை எங்களுக்காக நீங்கள் குழந்தையை பார்த்து கொள்ள முடியுமா என்று கேட்கிறோம். அதற்கு தான் இந்த கேள்வியை கேட்க வேண்டும். 110. Could you dress the children for me? ஒருவேளை நெருங்கின உறவினர்களுக்குள்ளே அல்லது சகோதர சகோதரிகள் ஒரு உதவி கேட்கிற ஒரு கேள்வி. என்னுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் கொஞ்சம் ட்ரெஸ் போட்டு விடுங்கள் என்று சொல்லி, இவர்கள் ஒரு வேளை வேறு வேலையாக இருக்கும்போது இப்படி கேள்வி கேட்கலாம். Could you dress the children for me? என்னுடைய குழந்தைகளுக்கு ட்ரெஸ் போட்டு விட முடியுமா?
111. Could you drop me at the bus stand please? தயவுசெய்து நீங்கள் என்னை பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் செய்து விட முடியுமா? ஒருவேளை டூ வீலரோ காரோ வைத்திருக்கிற உறவினரிடத்தில் இன்னொருவர் கேட்கிறார், என்னை தயவுசெய்து நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் விட்டுருங்க என்று. 112. Could you fetch me some water? Could you fetch me some water என்றால் நீங்கள் போய் கொஞ்சம் தண்ணீர் எடுத்து வர முடியுமா? 113. Could you give me some information? நீங்கள் எனக்கு ஒரு தகவல் சொல்ல முடியுமா என்று கேட்கிறார்கள். 114. Could you give me your pen for a moment please? உங்களுடைய பேனாவை கொஞ்ச நேரம் எனக்கு தர முடியுமா என்று கேட்கிற கேள்வி. 115. Could you lend me 50 rupees? நீங்கள் எனக்கு 50 ரூபாய் இரவல் கொடுக்க முடியுமா? 116. Could you lend me this for a week? எனக்கு இதை நீங்கள் ஒரு வாரம் இரவலாக தர முடியுமா? ஏதோ ஒரு பொருளை காட்டி அவர் கேட்கிறார். 117. Could you meet me on Monday? நீங்கள் என்னை திங்கட்கிழமை சந்திக்க முடியுமா? 118. Could you open the window? நீங்கள் ஜன்னலை திறக்க முடியுமா? 119. Could you please turn up the volume? நீங்கள் கொஞ்சம் சத்தத்தை கூட்ட முடியுமா? அதாவது டெலிவிஷன் அல்லது மியூசிக் சிஸ்டம் பாடிக்கொண்டிருக்கிறது, அதனுடைய வால்யூமை கொஞ்சம் சத்தத்தை கூட்ட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. 120. Could you slow down? கொஞ்சம் வேகத்தை குறைத்து கொள்ள முடியுமா? ஒருவேளை ஒரு வாகனத்தை ஓட்டுபவரிடத்தில் நாம் இப்படி சொல்லலாம். அல்லது ஒரு பத்தியை நமக்கு வாசித்து காட்டி கொண்டிருக்கிறார் ஒருவர், அதை கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதற்கு இந்த கேள்வியை பயன்படுத்தலாம். 121. Could you speak louder? நீங்கள் இன்னும் கொஞ்சம் சத்தமாக பேச முடியுமா? 122. Could you tell me how I can find this address? இந்த அட்ரஸை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு உங்களால் எனக்கு சொல்ல முடியுமா? 123. Could you tell me how to operate this machine? இந்த எந்திரத்தை எப்படி இயக்குவது என்று நீங்கள் எனக்கு சொல்ல முடியுமா?
124. Could you tell me the way to the physics department? அதாவது கல்லூரியில் பல டிபார்ட்மெண்ட்கள் இருக்கும். அதில் ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் எப்படி போகிறது, அதற்கான வழியை எனக்கு சொல்ல முடியுமா என்று கேட்கிற கேள்வி இது. 125. Could you tell me the way to the post office? நீங்கள் எனக்கு போஸ்ட் ஆஃபீஸ் செல்லும் வழியை சொல்ல முடியுமா? 126. Could you tell me when he will come back? அவர் எப்பொழுது திரும்ப வருவார் என்று சொல்ல முடியுமா? ஒருவேளை ஒரு அலுவலகத்திலே ஒருவரை தேடி நாம் சென்றிருக்கிறோம். அவர் வெளியே சென்றிருக்கிறார் என்று அங்கே சொல்லுகிறார்கள். அப்போது நாம் அவர் எப்பொழுது திரும்ப வருவார் என்று கேட்கிறோம் இல்லையா, அதற்கு இந்த கேள்வியை கேட்க வேண்டும். 127. Could you tell me whose house that is? அது யாருடைய வீடு என்று எனக்கு சொல்ல முடியுமா என்பது இதனுடைய பொருள். 128. Could you tell us about the films you have produced? ஒருவேளை திரைப்படங்கள் எடுக்கிற ஒரு ப்ரொடியூசரை ஒரு இன்டர்வியூ செய்கிறோம். அவரை நேர்காணலிலே கேள்வி கேட்கிறோம். நீங்கள் தயாரித்துள்ள திரைப்படங்கள் பற்றி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்கள் என்று கேட்பதற்கு இந்த கேள்வியை கேட்க வேண்டும். 129. Could you tell us about the places you have visited? ஒருவர் வெளிநாட்டில் பல இடங்களுக்கு சென்று வந்திருக்கிறார். அவரை பார்த்து நீங்கள் எந்தெந்த இடம் போய் வந்திருக்கிறீர்கள், அவற்றை பற்றி கொஞ்சம் விவரித்து சொல்ல முடியுமா என்று நாம் கேட்கிறோம். 130. Could you tell us something about the history of film production in Hollywood? ஒருவேளை ஹாலிவுட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான, இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானவரை இந்த கேள்வி கேட்கிறோம். அந்த ஹாலிவுட் என்ற இடத்துல திரைப்படம் தயாரித்தல் எப்படி துவங்கியது, அதனுடைய சரித்திரம் என்ன என்று நாம் இங்கே கேட்கிறோம். 131. Could you tell us something about this place? இந்த இடத்தை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு சொல்ல முடியுமா என்று கேட்கிறோம். 132. Couldn't you study in the other room? நீ இன்னொரு ரூமில் போய் படித்து கொள்ள முடியாதா என்று கேட்கிறோம். ஒருவேளை ஒரு வீட்டில் டிவி போடுகிறார்கள். அந்த வீட்டில் ஒருத்தர் சொல்கிறார், நான் படிக்கணும், பரீட்சைக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீ இன்னொரு ரூமில் போய் படிக்கக்கூடாதா என்று கேட்கிறார்கள்.
பொதுவாக நாம் குடும்பத்தினரிடத்தில் கேள்வி கேட்கும்போது அல்லது நண்பர்களிடத்தில் கேள்வி கேட்கும்போது நாம் can you என்ற பதத்தை பயன்படுத்தலாம். புதியவர்கள் அல்லது மரியாதைக்குரியவர்கள் அவரிடத்திலே கேள்வி கேட்கும்போது நாம் could you என்ற பதத்தை பயன்படுத்தலாம். Could you என்ற பதத்தை பயன்படுத்தும் போது அது ஒரு பொலைட் ரிக்வெஸ்ட், அதாவது ஒரு மரியாதையான வேண்டுகோளாக அமைகிறது. 133. Did anybody telephone me? எனக்கு யாராவது தொலைபேசியிலே அழைப்பு கொடுத்தார்களா? வெளியிலே சென்று வந்திருக்கிற ஒரு நபர் இப்படியாக கேட்கிறார், எனக்கு ஏதாவது டெலிஃபோன் கால் வந்ததா என்று. 134. Did he come early? அவர் சீக்கிரமாக வந்துவிட்டாரா என்பது இதனுடைய அர்த்தம். 135. Did he come on time? அவர் சரியான நேரத்துக்கு வந்துவிட்டாரா என்பது இதனுடைய பொருள். 136. Did he drive the car? அவர் காரை ஓட்டினாரா என்பது இதன் பொருள். 137. Did he learn to speak French? அவர் பிரெஞ்சு பேசுவதற்காக கற்றுக்கொண்டாரா என்பது இதனுடைய பொருள். 138. Did he quit the job? அவர் வேலையை விட்டுவிட்டாரா என்பது இதனுடைய பொருள். 139.
Did he read the article?
அவர் இந்த ஆர்டிக்கிளை படித்தாரா? பொதுவாக பத்திரிகைகளிலே போடப்படுகிற ஒரு சிறிய செய்தி தொகுப்பு அல்லது ஒரு சிறு கட்டுரை ஆர்டிக்கிள் என்று அழைக்கப்படுகிறது. 140. Did he start on time? அவர் சரியான நேரத்துக்கு கிளம்பினாரா? 141. Did he tell you where he was going? அவர் தான் எங்கே போகிறேன் என்று உன்னிடம் சொன்னாரா? 142. Did John begin his work? John வேலையை துவங்கினாரா? இங்கே இந்த டிட் கேள்விகளுக்கு பின்னாலே வருகிற வினை சொற்கள் அனைத்தும் பிரசன்ட் ஃபார்மிலே இருக்கிறது. அது கடந்த காலமாக இருந்தாலும் கூட அந்த டிட் வந்துவிட்டால் அதற்கு பிறகு போடப்படுகிற வினைச்சொல் வார்த்தை, அதாவது வேர்ப், பிரசன்ட் ஃபார்மிலே தான் இருக்க வேண்டும். அதாவது கோ என்பதை டிட் என்ற வார்த்தைக்கு பிறகு போடலாம், ஆனால் வெண்ட் போடக்கூடாது. அவன் போனான் என்றால் he went என்று சொல்கிறோம். அவன் போனானா என்று கேள்வி கேட்கும்போது did he go என்று தான் கேட்க வேண்டும்.
142. Did John begin his work? John அவனுடைய வேலையை துவங்கினானா? 143. Did she cry? அவள் அழுதாளா? 144. Did she go to the market? அவள் மார்க்கெட்டுக்கு சென்றாளா? 145. Did she sing the song? அவள் அந்த பாடலை பாடினாளா? 146. Did they cry? அவர்கள் அழுதார்களா? 147. Did they see the painting? அவர்கள் அந்த பெயிண்டிங்கை பார்த்தார்களா? பெயிண்டிங் என்பது பிரஷ்ஷை கொண்டு வரையப்படுகிற ஒரு படம். 148. Did you arrive at the station late? நீங்கள் காலதாமதமாக ஸ்டேஷனை அடைந்தீர்களா? 149. Did you arrive the station on time? நீங்கள் ஸ்டேஷனுக்கு சரியான நேரத்திலே போய் சேர்ந்தீர்களா? ஸ்டேஷன் என்பது இங்கே பொதுவாக ரயில்வே ஸ்டேஷனை குறிக்கிறது. 150. Did you attend a music program recently? நீங்கள் சமீபத்தில் ஒரு இசை நிகழ்ச்சிக்கு சென்றீர்களா? இந்த இடத்துல ஒரு இசை நிகழ்ச்சியில் போய் அந்த நிகழ்ச்சியை பார்ப்பது அட்டெண்ட் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காணொலியை கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த வீடியோவை வழங்குவது ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் எட்வின் ராஜமாணிக்கம். இதை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்ய மறவாதீர்கள். நன்றி, வணக்கம்.